இந்தியாவில் ஸ்கூட்டர்களைப் போல எலக்ட்ரிக் மோட்டார் சைக்கிள் சந்தை பெரிதாக விரிவடையாத நிலையிலும் அதிகப்படியான எண்ணிக்கையை தொடர்ந்து பதிவு செய்து வருகின்றது ரிவோல்ட். இந்நிறுவனத்தின் புதிய ரிவோல்ட் ஆர்வி பிளேஸ் எக்ஸ் மாடலை பற்றி தற்பொழுது அறிந்து கொள்ளப் போகின்றோம். இது ஏற்கனவே சந்தையில் இந்நிறுவனம் விற்பனை செய்து வருகின்ற ஆர்வி ஒன் மற்றும் ஆர்வி ஒன் பிளஸ் என்ற மாடல்களின் அடிப்படையிலான மெக்கானிக்கல் உட்பட அடிப்படையான பேட்டரி மற்றும் பல்வேறு மோட்டார் சார்ந்த அம்சங்களை பகிர்ந்து கொண்டாலும் கூட சில மாறுதல்களை கொண்டிருக்கின்றது. என்னென்ன வித்தியாசங்கள் மற்றும் எவ்வளவு விலை போன்ற அனைத்து விவரங்களையும் தற்பொழுது அறிந்து கொள்ளப் போகின்றோம் ஆட்டோமொபைல் தமிழனில். சமீபத்தில் அறிமுகம் செய்யப்பட்ட ஆர்வி ஒன் மற்றும் ஆர்வி ஒன் பிளஸ் மாடல்கள் என்ட்ரி லெவலில் அறிமுகம் செய்யப்பட்டு எண்பத்தைந்தாயிரம் விலையில் கிடைக்கின்றன. புதிதாக வந்துள்ள ஆர்வி பிளேஸ் எக்ஸ் மாடலானது ஒரு லட்சத்து பதினைந்தாயிரமாக அறிவிக்கப்பட்டு சிறிய அளவிலான மேம்பாடுகளை பெற்று ஸ்டைலிங் உட்பட பல்வேறு அம்சங்கள் மேம்படுத்தப்பட்டுள்ளதாக இந்நிறுவனம் குறிப்பிடுகின்றது. இது தவிர முக்கியமான மாற்றம் தற்பொழுது நான்கு புள்ளி ஒரு கிலோவாட் பவரை வெளிப்படுத்துகின்ற மோட்டாரானது பயன்படுத்தப்படுகின்றது. முன்பாக விற்பனை செய்யப்பட்டு வருகின்ற ஆர்வி ஒன் பிளஸ் மாடலை பொறுத்தவரை இரண்டு புள்ளி எட்டு கிலோவாட் ஹவர் பவரை வெளிப்படுத்துகின்ற மோட்டார் தான் பயன்படுத்தப்பட்டு வந்தது குறிப்பிடத்தக்கதாகும். தற்பொழுது கூடுதலான பவரை வெளிப்படுத்துகின்றது. ஆனால் பேட்டரியில் எந்த மாற்றமும் இல்லாமல் தொடர்ந்து மூன்று புள்ளி இரண்டு நான்கு கிலோவாட் ஹவராக பயன்படுத்தப்படுகின்றது. இதே பேட்டரி ஆப்ஷனை தான் ஆர்வி ஃபோர் ஹண்ட்ரட் மற்றும் R V four hundred B R X Z போன்ற மாடல்கள் எல்லாம் பயன்படுத்திக் கொள்கின்றன. இந்த மாடலை பொறுத்தவரை ஈகோ மோடில் நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் ரேஞ்ச் வழங்கும் என இந்நிறுவனத்தால் குறிப்பிடப்படுகின்றது. மேலும் சார்ஜிங் செய்வதற்கு பூஜ்ஜியம் முதல் எண்பது சதவீதம் பெற மூன்று மணி நேரம் முப்பது நிமிடங்களும், விரைவு சார்ஜரை கொண்டு சார்ஜிங் செய்தால் ஒரு மணி நேரம் இருபது நிமிடத்தில் சார்ஜிங் செய்து கொள்ளலாம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆர்வி பிளேஸ் எக்ஸ் மாடலின் மெக்கானிக்கல் சார்ந்த அம்சங்களில் முன்புறத்தில் டெலிஸ்கோபிக் ஃபோர்க்குடன் பின்புறத்திலும் டூயல் சாக் அப்சர்வர் ஆனது கொடுக்கப்பட்டிருக்கின்றது. முன்புறத்திலும் டிஸ்க் பிரேக் மற்றும் பின்புறத்திலும் டிஸ்க் பிரேக் ஆனது கொடுக்கப்பட்டு கம்பைன்டு பிரேக்கிங் சிஸ்டம் அமைப்பானது பெறுகின்றது. இந்த மாடலை பொறுத்தவரை மற்றபடி அனைத்து விதமான நுட்பங்கள் சார்ந்த அமைப்புகளும் ஏற்கனவே விற்பனையில் உள்ள ஆர்வி ஒன் பிளஸ் போலவே அமைந்திருக்கின்றது. மேலும் இதனுடைய ஆறு அங்குல எல்சிடி கிளஸ்டர் ஆனது பல்வேறு கனெக்டிவிட்டி சார்ந்த அம்சங்களை பெறுவதற்கு ஏற்றதாக அமைந்திருக்கின்றது. முழுமையான எல்இடி லைட்டுகளை கொண்டுள்ள இந்த மாடலானது வட்ட வடிவ ஹெட்லைட் அமைப்பானது மிக நேர்த்தியாக அமைந்திருக்கின்றது. ஆர்வி பிளேஸ் எக்ஸ் மாடல் மற்றும் ஆர்வி ஒன் போன்ற மாடல்களுக்கு சவாலாக சமீபத்தில் வெளியிடப்பட்ட ஓலா எலக்ட்ரிக் நிறுவனத்தின் ரோட்ஸ்டர் எக்ஸ் வரிசையில் இடம்பெற்றிருக்கின்ற குறைந்த பேட்டரி திறன் கொண்ட இரண்டு புள்ளி ஐந்து கிலோவாட் ஹவர் மற்றும் மூன்று புள்ளி ஐந்து கிலோவாட் ஹவர் பேட்டரி ஆப்ஷன்கள் கிடைக்கின்றன. இந்த இரண்டு மாடல்களும் எண்பத்தைந்தாயிரம் முதல் ஒரு லட்சத்து பதினைந்தாயிரம் வரை கிடைக்கின்றன. எனவே இந்த மாடல்களுக்கு கடுமையான சவாலினை ஆர்வி பிளேஸ் எக்ஸ் ஆனது ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மணிக்கு எண்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்கும் திறனுடன் முழுமையான சிங்கிள் சார்ஜில் ஈகோ மோடில் நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வழங்கும் என இந்நிறுவனம் தெரிவிக்கின்றது. இந்த மாடலுக்கான முன்பதிவு தற்பொழுது ஐநூறு ரூபாய் கட்டணத்தில் துவங்கப்பட்டுள்ள நிலையில் மார்ச் ஒன்றாம் தேதி முதல் டெலிவரியும் வழங்கப்பட உள்ளது.
ஏற்கனவே ரிவோல்ட் நிறுவனம் இந்தியாவில் அதிக மோட்டார் சைக்கிள்களை விற்பனை செய்யும் நிறுவனமாக விளங்கும் நிலையில் இந்த புதிய அறிமுகங்கள் கூடுதல் எண்ணிக்கையை பதிவு செய்யுமா அல்லது ஓலா நிறுவனம் மிக கடுமையான சவாலினை ஏற்படுத்துமா என்பது வரும் நாட்களில் தான் தெரிய வரும். இந்த மாடலுக்கு கூடுதல் போட்டியாக ஓபன் நிறுவனத்தின் ரோர், பியூர் நிறுவனத்தின் ஈகோ ட்ரிஃப்ட் உள்ளிட்ட பல்வேறு மாடல்கள் கிடைக்கின்றன. தமிழ்நாட்டில் ரிவோல்ட் நிறுவனத்தின் பிளேஸ் எக்ஸ் மாடலின் ஆன்ரோடு விலை ஒரு லட்சத்து இருபத்தி எட்டாயிரத்திற்குள் அமையும். மேலும் தொடர்ந்து ஆட்டோமொபைல் செய்திகளை அறிந்து கொள்ள எப்பொழுதும் இணைந்திருங்கள் ஆட்டோமொபைல் தமிழனுடன்.